இந்த வீடுன்னு தானே சொன்னவங்கள். ஓ, இந்த நம்பர் தான். ஓ, வீட்டுக்காரர் வீட்டுக்காரர்
ஓய்
வீட்டில் யாரும் இல்லையோ?
நிற்கிறேன் வாங்கோ.
இந்த சுந்தரி என்றதா இருக்கா?
நான் தானே, நீங்களே?
நல்ல வடிவா பார்த்து சொல்லுங்க. என்னங்க கண்ட மாதிரி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லுங்க பாப்போம். வடிவா உங்களுக்கு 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 சத்தியமா தெரியாது உங்களுக்கு என்ன? எங்கேயும் ஃபோட்டோக்கள்லையும் பார்த்தது இல்லை, அட்டையும் ஃபோன் வழியே நீங்கள் என்ன பார்க்கல.
உங்களுக்கு தெரியும் இல்லையே? இல்லை.
அக்கா, ஒரு குடும்ப பிரச்சனைன்னு போய்க்கொண்டு இருக்குது.
ம்
நான் வந்து உங்களோட ஆஃபீஸில் வேலை செய்கிறார் வந்து சந்தோஷ் அவர் தெரியுமே?
ஓ தெரியும்.
நான் வந்து சந்தோஷோட ஒய்ஃப்.
ஆ அப்போ உள்ளே வாங்கக்கா, கதைப்போம். வாங்க வாங்க
ஓ வாங்க.
வாங்க.
அவர் ஒரே வீட்டில் பிரச்சனை அக்கா. அவர் வந்து அவர்கிட்ட நடவடிக்கைகள் கொஞ்சம் எனக்கு பிடிக்கல. நான் கொஞ்சம் நான் கொஞ்ச நாளாகவே எனக்கு சரியான சந்தேகங்களாக இருந்தது. நான் எவிடன்ஸ் இல்லாமல் கதைக்கக்கூடாதுன்ட்டு பொறுமையாக இருந்தேன் நான். ஆனால் இப்போ வந்து கையங்களமாக பிடிபட்டுட்டேன் என்னட்ட. அவர் வந்து அவர்கிட்ட ஃபோனில் வந்து உங்களுக்கு போட்ட மெசேஜ்கள் எல்லாம் நான் பார்த்துட்டேன். உங்களை உங்களுக்கு மட்டும் இல்லை, அவர் வந்து நிறைய பொம்பளை உங்களோட ஆஃபீஸில் வேலை செய்கிற யாரோ, என்ன பேரா அந்த பிள்ளைன்ற பேர் ஏதோ என்ன ஒரு பேர் ஒன்று, நல்ல பேர் ஒன்று வந்து அந்த பிள்ளைன்ற பேர் சுனிதாவோ சுனிதான்னு ஒரு பிள்ளைக்கு மெசேஜ் போட்டிருக்கிறார். அந்த வரிசையில் உங்களோடையும் உங்களுக்கு மெசேஜ் உங்களோட உங்களோட கன்வர்சேஷன் கொஞ்சம் நீட்டாக இருந்தபடியாக தான் நான் உங்களோட வந்து நேராக இப்படி இவ்வளோ அமைதியாக இருந்து காய்ச்சி கொண்டு இருக்கிறேன். இல்லாட்டி நான் நான் இந்த நடவடிக்கை வேறையாக இருக்கும். எனக்கு நீங்கள் அவரை பற்றின விஷயத்த சொல்லுங்க. அவர் வந்து ஆஃபீஸில் என்ன செய்கிறார்? நைட் டியூட்டின்னு போகிறார், பகல் டியூ டியூட்டின்னு போகிறார், ஆனால் வீட்டில் வந்து நிற்கிறது இல்லை. இப்போ உங்களோட ஆஃபீஸில் எத்தனை மணி நேரம் டைம் நீங்கள் வேலை செய்கிறீங்கள்? ஏன் ஏன் இப்படி அவர் செய்கிறார்? அவர் உண்மையாகவே உங்களோட ஆஃபீஸில் வேலை செய்கிறாரா? எனக்கு ஒன்றுமே தெரியாது. என்னோட ஒரு ஆட்டை கேட்குறேன்னு எனக்கு தெரியலையாக்கா. எனக்கு தயவு செய்து அவரை பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க.
நான் என்னத்தை சொல்கிறது உங்களோட உங்கள்கிட்ட நான் எதுவும் சொல்ல இயலாது. ஏனெண்டா அவர் எங்களோட வேலை செய்கிற ஒரு ஸ்டாப் வந்து ஸ்டாப்புண்டேக்கில் நாங்கள் அவர்கிட்ட அவர் வந்து வேலைக்கு தான் வர்றார். அவரை டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை தானே. ஆ நீங்கள் சொல்லுங்கொண்டு எங்கட விட்ட வாரீங்கள். ஃபோனில் எல்லா எவிடன்ஸும் இருக்குன்றீங்கள், வேறு பிள்ளைகள எவிடன்ஸும் இருக்குன்றீங்க. அப்போ நீங்கள் போய் அந்த பிள்ளைகளோட மற்ற பிள்ளைகளோட கழிச்சிருக்கலாமே, ஏன் என்னட்ட மட்டும் மாறீங்க?
நீங்கள் கேட்குறது நியாயம்தான். மற்ற பிள்ளைகளோட கன்வர்சேஷன் எல்லாம் அழிபட்டுட்டுது ஃபோனில், சரியோ?
ஆ ஆ
அப்போ அவர் வந்து வாட்ஸ்அப்பில் லொக் சாட் போட்டு வச்சுட்டு லொக் சாட்டுக்குள்ளே தான் நான் போய் எல்லாம் பிடிச்சேன். அவர் வந்து அவர்கிட்ட வாட்ஸ்அப்பை வந்து என் ஃபோன்லேயும் நான் வந்து செய்து இது வச்சிருக்கிறேன் இது வச்சிருக்கிறேன். அப்போ நான் என் ஃபோனில் அன்றைக்கு பார்க்கல தான் அவர் லொக் கூட கேட்கல, நான் பார்த்து எல்லாம் இதண்டேன்.
ம்
அந்த லொக் சாட்டுக்குள்ள இருக்கிற அஞ்சு பொம்பளை பிள்ளைகளோட பேரில் உங்களையும் உண்டு, சரியோ?
ஆ ஆ ஆ
அப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்கள் தம்பி மாதிரி என்ன? சரி, நீங்கள் அவர் தம்பி சந்தோஷம் வந்து உங்களுக்கு தம்பி தம்பி மாதிரி என்று சொன்னால் உங்களுக்கு தம்பி இல்லையோக்கா?
ஓ எனக்கு தம்பி மாதிரி.
சொந்தத்தில் உங்களோட உங்களோட சகோதரங்கள தம்பி இல்லையோ?
எனக்கு தம்பி இருக்கணும்.
சரி, உங்களோட தம்பி உங்களை விசாரிக்காத விசாரிப்பையோ? இந்த மனுஷன் உங்களை விசாரிக்கிறார்.
யார்?
சா விடியல பார்த்தா Good morning. என் பக்கத்தில் பக்கத்தில் கிடக்கிற எனக்கு ஒரு குட் மார்னிங் சொல்கிறே இல்லை.
ம்
முடி எழும்பி அவளை வேலை செஞ்சு அவளை ஊருக்கண்டு வீட்டுக்கண்டு அவளை சரி எனக்கு ஒரு குட் மார்னிங் இல்லை. மத்தியானம் வேலைக்கு போயிட்டு ஆஃபீஸ் போயிட்டுன்னு சொன்னால் சொல்கிறது இல்லை, ஒரு அப்டேட்டும் இல்லை. சரி, மதியம் மனசு சாப்பிட்டாளா கொண்டாளா என்ன செய்கிறாளோ ஒற்று கேள்வி இல்லை. ஒரு சாப்பிட்டாலும் கூட ஒன்றும் ஃபோன் பண்ணி கூட கேட்க மாட்டேன். அதையும் விடுவோம். படுக்கைக்குள்ள கூட குட் நைட் கூட சொல்கிறீங்க. ஆனால் இந்த ஃபோனுக்குள்ள வந்து அந்த அஞ்சு பொம்பளை பிள்ளைகளையும் குறையாம ஒரு மூன்று பேருக்கு குட் மார்னிங், சாப்பிட்டீங்களா, குட் நைட், இந்த மெசேஜுகள் போய்க்கொண்டு இருக்குது. இதை தாண்டி என்னால் வாய் விட்டு சொல்லிற அளவுக்கு நிறைய கேவலமான மெசேஜ்கள் இருக்குது. நான் எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு வச்சிருக்கிறேன்.
ம்
அதில் உங்களையும் இருக்கின்றதால நான் உங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என்ன சொல்லுங்க, ஏன் உங்களுக்கு அவர் குட் மார்னிங் போடணும், குட் நைட் போடணும், சாப்பிட்டியே கேட்கணும்?
வேலை செய்கிற ஸ்டாப்புண்டா எல்லாரும் போடுற வழமை தானே. குட் மார்னிங் குட் நைட் எல்லாம் போடுறது தானே. ஆ அவர் எனக்கு குட் மார்னிங் போடைக்க நானும் திருப்பி ரிப்ளை பண்ணுறேன் குட் மார்னிங்னு சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்குது? நாங்களும் ஒன்றா வேலை செய்கிறோம், எனக்கு தம்பி மாதிரி. இதே நீங்கள் என்னட்ட வந்து கேட்குறீர்கள் திருவி திருவி? நீங்களும் தப்பாக நினைக்கிறீங்களா?
உங்களுக்கு அவர் கல்யாணம் கட்டின விஷயம் சொன்னவரோ இல்லையோக்கா?
எனக்கு சொன்னவரக்கா கல்யாணம் கட்டினு சொல்லி, நீங்கள் டிவோர்ஸ்ன்னு சொன்னவர்.
ம்
நான் கல்யாணம் கட்டினேன், என் வைஃப் வந்து டிவோர்ஸ் ஆயிட்டுது, அவ சரியான கொடுமைக்காரி, சரியான சந்தேகம், அப்போ ஒரே சண்டை அப்படின்னு சொன்னவர்.
ஆ ம் ம் ம்
ஆனால் உங்களை பார்த்தா எனக்கு அப்படி தெரியல. நீங்கள் ஒரு நல்ல பிள்ளையாக இருக்குது, நல்ல ஒரு பொறுமைசாலியாக இருக்குது, என்ன ஒரு அழகான ஆளாக இருக்குது.
ம்
ஏன் அவர் உங்களை விட்டுட்டு இப்படியெல்லாம் சொல்கிறார்?
ம்
ஏன் இப்படி சொல்லி கொண்டு திரிகிறார்?
அங்கே டிவோர்ஸும் இல்லை ஒன்றும் இல்லையாக்கா. சரியோ, இவ்வளோ காலமும் நானும் அவர் ஒரு வீட்டில் வாழ்கிறோம், சரிதானே? அவர் வந்து இப்போ அவர் இப்படி எழும்புறதுல இருந்து அவற்றை அவருக்கு சமைச்சு கொடுக்குறதுல இருந்து அவற்றை உடுப்பு துவைக்கிறதுல இருந்து அவன்ட மாமனார் மாமியாரை கவனிக்கிறதுல இருந்து அவ எங்களோட இல்லை இருந்தாலும் அவன் நல்லது கெட்டதுக்கு நான் போகிறதுல இருந்து எல்லாம் நான் தான். ஆனால் அவர் வந்து ஆஃபீஸில் வந்து தான் ஒரு சிங்கிள் என்றும் தான் ஒரு டிவோர்ஸ் ஆன ஒரு ஆம்பளை என்றும் சொல்லிக்கொண்டு தெரிகிறேன், சரிதானே? அப்போ இவர் வந்து இன்னொரு கல்யாணம் கட்டுறதுக்காக இப்படி சொல்றாரா இல்லைன்னு சொன்னா இப்ப அவருக்கு இப்ப என்னையும் வச்சுக்கொண்டு என்னொன்றும் தேவைன்னு சொல்லி சொல்றாரா? எனக்கு அதுகள் எனக்கு வடிவா தெரியலையாக்கா, சரிதானே? அப்ப எனக்கு இப்ப எந்த மண்டைக்குள்ள ஆயிரத்தெட்டு கேள்வி. ஏன்னா பாதிக்கப்பட்டது நான், விளங்குதானே உங்களுக்கு? நான் நான் நம்பி வந்தேன். நான் இவரை நான் வந்து இவரை லவ் பண்ணி தான் கட்டினேன். எங்களோட வீட்டை சம்மதம் இல்லாம எங்களோட அம்மா அப்பாவுக்கு பிடிக்கவே இல்லை இவரை. அப்படி இருந்தும் நான் வந்து இவரை நம்பி வந்து என் வீட்டை விட்டு நான் ஓடி வந்தான் இவரோட, சரியோ? ஓடி வந்து இப்போ கல்யாணம் கட்டி நாங்கள் இப்போ மூன்று வருஷம் ஆயிடுச்சு. நானும் அவரும் கல்யாணம் கட்டி கிட்டத்தட்ட மூன்று வருஷம். இந்த மூன்று வருஷத்துல முதல் ஒரு மாசத்துல ஆரம்பிச்ச பிரச்சனை இது. இந்த பிரச்சனை இப்ப மூன்று வருஷத்துல வந்து இருக்கு. நானும் விட்டு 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 பார்த்தேன், சரி வர இல்லை. அப்ப ஒரு டை ஒரு சந்தர்ப்பத்துக்கு பிறகுதான் எனக்கு பதில சந்தேகம் வந்தது. இவர் அப்ப ஏன் என்னோட முகம் கொடுத்து கதைக்கிறாரு இல்லை, இவருக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை, ஏன் இப்படி செய்யறாரு இல்லைன்னு பாக்கல தான் இவற்றை ஃபோனை நான் நோண்ட வேண்டி வந்தது. அவர்கிட்ட ஃபோன்ல வந்து எல்லாத்தையும் நான் எடுக்க வேண்டி வந்தது. இந்த பிள்ளை தெரியுமே உங்களுக்கு?
ஓ தெரியும் எனக்கு.
இந்த பிள்ளை, இந்த பிள்ளை,
ஓ வேலை செய்கிற பிள்ளை தெரியும்.
இது இவை அஞ்சு பேர், அஞ்சு பேர் நாலு பேர்ட்ட இது உங்களோட ஃபோட்டோ நினைக்கிறேன். உங்களோட எடுத்துருக்கு இந்த அஞ்சு ஃபோட்டோ.
ஆ
இந்த அஞ்சு ஃபோட்டோவையும் பார்க்க உங்களுக்கு அவை வந்து சும்மா சாதாரணமாக கதைக்கிற ஆட்கள் மாதிரி இருக்கோக்கா பார்க்க.
இல்லை.
அப்போ ஏன் இப்படி கிட்ட நின்று செல்ஃபி எடுத்துருக்கிறீனா? ஆ என்னோட கூட அக்கா இது வேற நாள்லயும் ஒரு நல்லது கெட்டதுக்கு வலிக்கிட்டு நான் சாரி உடுத்தி அவர் வீட்டு சைடு போனால் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் இல்லையாக்கா. அப்போ வாங்க செல்ஃபி எடுப்போம் ஃபோட்டோ எடுப்போம்னா வரவே மாட்டேன். ஆ அவரை அப்படி பார்க்கல அவரை விட நான் இவ்வளவோ மேலண்டே சொல்லலாம், உங்களுக்கு அது விளங்கும் தானே.
ம்
ஆனால் இன்னொரு ரெண்டு ஃபோட்டோ எடுக்கிறேன் ஏன்னு சொன்னால் எடுத்தா ஃபேஸ்புக்கில் போட்டுருவேன், இன்ஸ்டாகிராமில் போட்டுருவேன், வாட்ஸ்அப்பில் ப்ரொஃபைலாக வச்சிருவேன். அவரும் வெக்கோன்னு மட்டும் கேட்பேன்ன்ற ஒரு காரணத்துக்காக எடுக்கிறேன். சரிதான்லோ? இப்போ என்ன நான் செய்கிறேன்? எனக்கு எனக்கு நான் வாழ்க்கையை பறி கொடுத்து போய் நிற்கிறேனக்கா. நான் எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியல. நான் தான் உங்கள்ட்ட எது நியாயத்தை கேட்போம் நான் வந்தேனா.
நான் இவர் இப்படி செய்வார்னு நினைச்சு கூட பார்க்கல. இவர் ஒரு நல்ல தங்கமான ஒரு ஆளுன்னு நான் நினைச்சேன்னா நீங்கள் இப்படி வந்து சொல்கிறீங்க இவரை பற்றி. தனக்குன்னு சொல்லித்தான் கதைச்சவர். நீங்களும் இப்படி வந்து நிற்கிறீங்களாக்கா? நீங்கள் அவ்வளோ ஒரு சாந்தமான ஆள்.
இவர் உழைக்கிறார் சரியோக்கா. இவருக்கு மாசம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சம்பளம். ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சம்பளம் இவருக்கு, சரிதானே?
ம்
இவர் வந்து வீட்டில் கொண்டு வந்து எங்களுக்கு வந்து வீட்டில் எனக்கு வந்து மளிகை சாமான் வாங்குறதுக்கு அதுக்கு இதுக்குண்ட எனக்கு தார காசு வெறும் இருபதாயிரம் ரூபாய் காசு. அதுல எனக்கு ஒரு உடுப்பு வாங்கணுமா, நான் எதுவும் நல்லது கெட்டதுக்கு சாரிகள் எதுவும் வாங்கணுமா, மாமா மாமிக்கு எதுவும் வாங்கணும், என் அம்மாங்களுக்கு எதுவும் வாங்கி கொடுக்கணுமா, இந்த எங்கட அம்மா அப்பா ஏற்கல, நான் தான் களவு களவா போய் போய் பார்த்துட்டு வரேன் தூரத்தை நின்று. அப்படி எது பண்ணா கூட நான் தான் ஏதாச்சும் ஒன்று செய்து உழைக்க வேண்டி கிடக்குது. நாங்கள் தையல் தெரிஞ்சாலும் வீட்டை வச்சு தைக்கிறேன், வீட்டை வச்சு தைச்சு ரெண்டு மூணு சாரி ப்ளவுஸ் அப்படி கொடுக்குறேன். அந்த ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் காசு இருபதாயிரம் ரூபாய் எனக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இவர் என்ன செய்கிறேன்? அதுக்கு எந்த இதுவுமே இல்லை. நல்லா குடிக்கிறேன். இப்போ கொஞ்ச நாளா நல்லா குடி, முதல் ஆரம்பத்துல இல்லை, இப்போ நல்லா குடி குடிக்கிறேன்.
ம்
குடிச்சு போட்டு என்ன செய்யறாருன்னு தெரியல. ஆனா நான் செக் பண்ணி பார்த்ததுல இவர் வந்து போன மாசம் இவர்கிட்ட ஃபோனில் ஒரு ரிசிப்ட் இருக்குது, ஒரு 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 அக்கௌண்ட் நம்பர், ஒரு பொம்பளை பிள்ளைன்ற பேர் ஒரு அக்கௌண்ட் நம்பருக்கு வந்து நாற்பத்தையாயிரம் ரூபாய் காசு போட்டிருக்கிறேன். அதுக்கு முதல் மாசம் இன்னொரு அக்கௌண்ட் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு போட்டிருக்கிறேன். எங்க முடியும் தெரியும். ஃபோனை விட்டுட்டு வந்துட்டு ஃபோன்
அடே சந்தோஷ், நீ என்ன வேலையடா செய்திருக்கிற? ஆ உன்னை நம்பி நான் காய்ச்சினேன். நீ சொன்ன நீ இல்லைடா உன்னை மனுஷோட நான் கதைக்கிறேன் கொள்றேன் நான் டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னு இல்லைடா சொன்னி. மனுஷன் இங்கே என்ன வீடு தேடி வந்து கேட்குற வச்சுட்டேன் நீ எனக்கு. ஆ ஏன்டா அப்படி போய் சொல்லி காய்ச்சேன் டிவோர்ஸ்னு சொல்லி? ஆ எப்படியெல்லாம் என்னோட காய்ச்சி நீ வார மாதம் என்னோட கல்யாணம் செய்கிறேன் சொன்னி. கூட என்றாலும் பரவாயில்ல, ஒரு வயசுனா கூட என்றாலும் பரவாயில்ல, நான் உன்னை கட்டுறேன்னு சொல்லி இவ்வளோ நாள் நீ என்னோட கதைச்சி போட்டு மனுஷன் டிவோர்ஸ்ன்னு எல்லாம் சொல்லி கதைச்சிட்டு எனக்கு போட்ட காசு ரெசீட்டையும் நீ உன் மனசுக்கு சொல்லியிருக்கிற என்னடா? ஆ அவள் வந்து எல்லா எவிடன்ஸுமே எனக்கு காட்டுறா. அது சரி, நீ என்னோட என் காய்ச்சோன்னு இன்னும் நாலு பட்டியலோட காய்ச்சிருக்கிற. அந்த பிள்ளைகிட்ட ஃபோட்டோ இல்லாமல் எனக்கு காட்டுனவா. நீ எப்படி ஊரா பேக்காட்டி கொண்டு திரியிறேன்னு? ஆ ஏன்டா உனக்கு இப்படி மனசு வந்தது? என்ன பேக்காட்டுறதுக்கு எப்படி உனக்கு மனசு வந்தது? ஆ சொல்லு பாப்பா. நான் எவ்வளோ உன்னை நம்பி இருந்தேனா? நீ எனக்கும் என்னோட என் காய்ச்சி கொண்டு இன்னும் ஒருத்திக்கும் நீ காசு அனுப்பியிருக்கிறேன் ஐம்பதாயிரம் ரூபா. இண்டையோட உனக்கும் எனக்கும் கதை இல்லையா? என்னை மூஞ்சிலேயே முழிச்சிடாத. இந்த பக்கம் வேலைதலை பக்கம் வந்தா என்னை திரும்பி கூட பார்த்துடாத, சரியா? வைடா போனேன்.
எப்படி எப்படி சந்தோஷம்டா எனக்கு தம்பி மாதிரி, அவனுக்கு அது அது தெரியாது இது தெரியாது, அந்த பொம்பளை தெரியாது இந்த பொம்பளை தெரியாது. நாங்கள் வந்து ஸ்டாஃப் எல்லாரும் ஒண்டா வேலை செய்கிற நாங்கள் good morning good night message ஒரு தம்பிக்கு போடுற மாதிரி போடுறோம். இவ்வளவு நேரமும் ஒரு வயசுக்கு மரியாதை கொடுத்து ஒரு பொம்பளைன்னு சொல்லி நான் எவ்வளவு எவ்வளவு இறங்கி போய் கதைக்கணுமோ அவ்வளவு இறங்கி போய் கதைச்சேன் நான். விளங்குது இல்லை? ஆனா நீர் என்ன வேலை செஞ்சிருக்கிறீர்? எத்தனை பேர் இப்படி கிளம்பி இருக்கிறீங்க ஊருக்குள்ள? ஆ, என்ன வேலை செஞ்ச நீ?
ஐயோ இல்லை தங்கச்சி, அவன் எனக்கு டிவோர்ஸ்ன்னு தான் சொன்னான். சொன்னபடியே தான் நான் கதைச்சேன். நான் இல்லாட்டி கதைச்சே இருக்க மாட்டேன். இப்போ நீங்கள் சொன்னபடியே தான் எனக்கு தெரியுது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றீங்கன்னு எனக்கு தெரியுது. சத்தியமாக நான் சொல்கிறது உண்மை, நம்புங்க. நான் அவன் டிவோர்ஸ்ன்னு சொல்லிட்டான்றதுக்காக தான் நான் அவன் ஓமண்ட ஒத்துக்கொண்டேன். நான் அவன் என்ன லவ் பண்ண கேட்டவன் ஓமண்ட ஒத்துக்கொண்டான். இப்போ வந்து நீங்கள் சொன்னபடியே தான் நம்பிட்டேன். நான் இனி அவனோட கதைக்கவே மாட்டேன். என் மூஞ்சிலேயே முழிக்க வேணான்னு நான் சொல்லிட்டேன். நான் கதைக்கலே இனி. இது உங்களை மேலே சத்தியமாக நான் சொல்கிறேன், நான் கதைக்கவே மாட்டேன்.
நீர் என்ன கொண்டுலாம் சத்தியம் பண்ண தேவையில்லை, சரியோ சுந்தரி?
ம்
நீர் இப்ப அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்.
ம் இல்லை.
நீர் இனிமேல் அவரோட கேட்க மாட்டேன் தானே, நம்பலாம் தானே?
ஓ
சரி, நீர் இப்ப அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லும், உன் மனசு வந்து இப்படி சண்டை பிடிச்சிட்டு போயிட்டா, யார் போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை சந்தோஷ், நான் உன்னை விரும்பினது விரும்பினது தான், நீ எனக்கு வேணும், நான் கல்யாணம் கட்டணும். நாங்கள் எங்கே நீங்கள் வளமையாக சந்திக்கிற நீங்கள்
பார்க்கல.
ஆ வளமையாக சந்திக்கிற இடத்துக்கு நீங்கள் எங்கேயும் ப்ரைவேட்டாக சந்திப்பீங்களானே, இப்போ சந்திக்கிற இடத்துக்கு நீ வா சந்தோஷ், நான் நீயும் கதைச்சு பேசி ஒரு முடிவுக்கு வருவோம். அது வரைக்கும் நான் ஆஃபீஸுக்கு வர மாட்டேன். நான் நீங்கள் லீவெல்லாம் நிற்கிறேன்னு சொன்னீங்க, ரைட், அது வரைக்கும் நான் ஆஃபீஸுக்கு வர மாட்டேன். நாங்கள் வந்து நேராக கதைப்போம். நீங்கள் சொல்லுங்க, கோலோடைங்க சந்தோஷ்.
ஹலோ சந்தோஷ், நான் அவாடா பேச்சை கேட்டு உன்னை நான் பேசிட்டேன். சொரியடா. சரி, நான் வளமை போல் நான் உன்னோட கதைக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் சந்திக்கிற இடத்துக்கு வா வன்னி, உன்னோட நான் கதைக்கோணும். வா, குரணைக்காதேன. நான் உன்னோட பேசினதெல்லாம் குரணைக்காடா, மனசில் வச்சிருக்காத எதுவும் என்ன. சரி சந்தோஷ். ஆ எப்போ வர? நாளை சனிக்கிழமை வாரியா? சரியடா, நான் வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக வா. ஆ சரிடா, பாய்.
சரிதானே? நீங்கள் வந்து இதை எப்படியே விட்டுறணும். நீங்கள் வார வாரக்கிழமை நீங்கள் அவனை மீட் பண்ண போறீங்களோ அந்த டைம் நீங்கள் எந்த நம்பர் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. எனக்கு நீங்கள் கால் பண்ணி சரியா, அந்த டைம் நானும் அதில் வருவேன். எனக்கு முன்னால் நீங்கள் கதைக்கணும். அதை நான் கையங்க என்னன்னா அவர் எனக்கு எதுக்கும் ஆதாரம் கேட்கிறேன், சரியோ? நான் கையங்களம் பிடிக்கிறத வேறு வழி இல்லை. நான் அப்படி பிடிச்சி தான் அவரை நான் அவரை ஃபுல்லாக விலத்த போகிறேன், சரிதானே?
ம்
வார வார கிழமை நீர் அவரை நேராக சந்திக்கிறீர். இது இது பேச்சு மாறி இப்போ நான் அங்கால போக திருப்பி அவனுக்கு ஃபோன் பண்ணி உஞ்ச மனசு விரட்டி தான் என்ன கதைக்க வச்சவள் அதண்டி இதண்டிதுன்னு சொன்னியன்னு வையன், எல்லாம் என்னட்ட இருக்கு, சரிதானே?
இல்லை, நான் சொல்ல மாட்டேன்.
எல்லாத்தையும் நான் போடுவேன், எல்லாத்தையும் அனுப்ப வேண்டிய ஆட்களுக்கு அனுப்புவேன், சரிதானே?
ம் சரி அக்கா.
வாரக்கிழமை சந்திக்கிறேன்.
சரி.